Vandavasi என்ன பெரிய ஊரு? ஐந்து ஆறு தெரு எல்லா ஊர்ல இருக்கிற மாதிரி பஜார் அங்கொன்னு இங்கொன்னு நம்ம பசங்களோட யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம் பேஜ் இதுதான்னு நினைச்சிடாதீங்க. தென்னாங்கூர் கோயில் கொஞ்ச தூரம் போனா மேல்மருவத்தூர் கோயிலு. சென்னைக்கு எப்ப வேணாலும் பஸ் இருக்கும். திருப்பதிக்கு போகலாம், பாண்டிச்சேரிக்கு போகலாம். இப்ப மதுரை, திருச்சி, திருச்செந்தூர், நாகர்கோவில் வரைக்கும் போகலாம். பஸ்லாம் Vandavasi வழியா தான் போகும். செய்யாறு, சேத்பட்டு, ஆரணி, போளூர், திருவண்ணாமலை, தூரமா சாத்தனூர் டேம் இருக்கு. எத்தனை பேரு போயிருப்பீங்கன்னு தெரியல. இங்க ஸ்கூலு நிறைய இருக்கு. காலேஜ் பஸ்ல போயிட்டு வர்ற தூரத்துல அங்கங்க இருக்கு. மனுஷங்கள பத்தி சொன்னா சொல்லிட்டே போகலாம். சிலருக்கு சொந்த ஊரு பிடிக்கும், சிலருக்கு வெளியூர் போக பிடிக்காம வந்தவாசியிலேயே கஞ்சியோ கூழோ குடிச்சிட்டு பொழப்ப ஓட்டிடலாம்னு இருக்காங்க. படிச்சுட்டு போன பசங்க பாதி பேரு Vandavasi வர்ற நேரம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு வெளியூர்லயே செட்டில் ஆயிட்டாங்க. சொந்தம் இல்லைனாலும் சொந்த ஊரை மறக்க கூடாதுன்னு வந்துட்டு போற நல்ல மனுஷங்களும் இருக்காங்க. நம்ம ஊர்ல விவசாய குடும்பங்கள்ல இருந்து கஷ்டப்பட்டு படிச்சு எத்தனை டாக்டரு, என்ஜினியர், பெரிய பெரிய கம்பெனில பெரிய பொறுப்புல இருக்காங்க. டீச்சர், அரசு அதிகாரி, மீடியா, சினிமா, வக்கீல், பிசினஸ் பண்ணிக்கிட்டு உள்நாடு வெளிநாடுன்னு எல்லா இடத்துலயும் எல்லாரும் நல்லாதான் இருக்காங்க. சொல்லுங்க பாய்ன்னு சாதி மதம் பார்க்காம பழகுற கூட்டம். திருவிழான்னா ஒன்னு கூடி கொண்டாடி தீர்க்கும் கூட்டம். எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர், தலைவரு, மெம்பர்னு அரசியல்வாதி யாரென்னாலும் திட்டிக்கிட்டே டீ கடையில பேசுறது கேட்டு கடந்து போகும் கூட்டம். வாங்கடா நம்ம உரிமைய கேட்டு வாங்கி போராடுற ஒரு கூட்டம். எங்கேயாவது காலி இடம் இருந்தா பாட் தூக்கிட்டு போய் கிரிக்கெட் விளையாடுற நம்ம பசங்க. அட Vandavasi பொண்ணுங்களை பத்தி சொல்லணும்னா பாசக்கார தங்கச்சிங்க. அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்பிட மாட்டாங்க. சீண்டி பார்த்தா சிங்கமா சீறிடவும் தயங்க மாட்டாங்க. நம்ம பெருசுங்க உழைச்சு வயசானாலும் எதையாவது செஞ்சிட்டே இருக்குங்க. இதுதாங்க நம்ம Vandavasi ஜனம். சொல்ல போனா ஒன்னும் சொல்றதுக்கு இல்லைன்னு சொல்லிட முடியாது. Zero four one eight three S T D code number ஆறு பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் எட்டு, பின் கோடு நம்பர் எட்டு நான்கு எட்டு ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் எட்டு. நம்ம ஊரு Vandavasi தகவல் வாட்ஸ் அப் போன் நம்பர். நம்ம ஜனம்தான் வந்தவாசிக்கு பெருமை, உசுறு. மனுஷங்களோட எண்ணம் போல் ஊரோட பெருமையும். I love Vandavasiன்னு சொல்லுங்க. அப்படியே ஒரு லைக்க போடுங்க.